ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா, ஏதாவது ஒரு உறவுகளை ரொம்ப நம்புவாங்க. அவங்க லாஸ்ட் வரை நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் மனசுக்குள்ளே ஒரு ஆசை வச்சிருப்பாங்க. இப்படி லாஸ்ட் வரை நம்ம கூட இருப்பாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ஆசையை வச்ச அந்த உறவுகள் சில டைம் அவங்க கிட்ட கேட்பாங்க. ஆனாலும் அவங்க நான் லாஸ்ட் வரை இருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி ம நல்ல அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம நிராகரிச்சுட்டு போவாங்க. இப்படி பேசாம நிராகரிச்சுட்டு போகும்போது அவங்கள நம்பி இருப்பாங்க பாருங்க, அவங்க மனசு ரொம்ப காயப்படும், வலிக்கும். இப்படி ஏதோ ஒரு உறவு, நீங்க நம்பின உறவு உங்களை நிராகரிச்சுன்னா நீங்க அவங்க கிட்ட இப்படி நடந்துக்குங்க, கண்டிப்பா அவங்களே தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க. நீங்க நல்லா நேசிச்ச உறவு, நீங்க ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு இப்ப திடீர்னு பேசாம இருந்த உடனே உங்களை நிராகரிக்காங்க அப்படின்னு உடனே நீங்க மனசுல வந்து கவலைப்படக்கூடாது. அதுக்கு பதிலா இப்போ ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எல்லா உறவுமே லாஸ்ட் வரை நம்ம பயணி கூடவே வரும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்புறது நம்ம முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லுவேன். எதனால அப்படின்னா, இந்த உலகமே நமக்கு நிரந்தரம் கிடையாதுன்னு சொல்லுவேன். இல்ல, இந்த நம்ம சரீரம், நம்ம உடம்பு வர நமக்கு நிரந்தரம் கிடையாது. இந்த உடம்புல இந்த உயிர் எத்தனை வருஷம் இருக்கும் அப்படின்னு நமக்கு சொல்ல தெரியுமா? தெரியாது இல்ல. அப்போ இந்த உடம்பே நம்ம வாழ்க்கையில நிரந்தரம் இல்லாம இருக்கும்போது, இந்த உலகமே நமக்கு நிரந்தரம் இல்லாம இருக்கும்போது எப்படிங்க நம்ம நம்பின உறவும் நம்மளுக்கு லாஸ்ட் வர பயணிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது தப்பு. இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால யாரையுமே லாஸ்ட் வர நம்ம கூட வருவாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல நம்பாதீங்க. அந்த நம்பிக்கையை உங்க மேல வைங்க அப்படின்னு சொல்லுவேன். புரிஞ்சுதா? அதே போலதான் வாழ்க்கையில பாருங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப வெளி தோற்றத்தை வச்சு நம்புவாங்க. ஒருத்தங்க வெளி பார்வைக்கு ரொம்ப பாசமா பேசிட்டாங்கன்னா இவங்க நம்ம மீது ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களே அவங்கள நம்பிக்கிறது. அதாவது நம்மளை மாதிரி தான் இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. லாஸ்ட்ல பாருங்க, அவங்க ஏதாவது ஒரு காரணங்களுக்காக, ஏதாவது ஒரு தேவைகளுக்காக அன்பை காணிச்சது திடீர்னு பாத்தீங்கன்னா பேசாம நிராகரிச்சுட்டு போவாங்க. ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, அது எதனால அப்படின்னா உங்களை கொண்டு இருக்கிற தேவைகள் நீங்க நிறைவேற்றிருப்பீங்க, அவ்வளவுதான். அந்த தேவைகள் நிறைவேறின உடனே அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போகலாம், நிராகரிச்சுட்டு போகலாம். இப்போ ஒரு கூட்டம் இருக்கு, அந்த கூட்டத்துல எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. முதல்ல இப்ப நான் உங்களை நிராகரிச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு காலத்துல நீ உங்ககிட்ட ரொம்ப அன்பா இருந்திருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்டா இருந்திருப்பாங்க, உங்க நீங்க நீங்க நேசிச்ச நபரா இருந்திருப்பாங்க. இப்போ அடுத்தவங்ககிட்ட எல்லாம் நல்லா பேசுவாங்க, உங்களை பார்த்தா மட்டும் பேசாம நிராகரிச்சு விலக்கி ஒதுக்கி வைப்பாங்க. இது எதனால அப்படின்னா ஒரு காலகட்டத்துல நீங்க அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி ரொம்ப பண வசதியோட இருந்திருக்கலாம், ஆடம்பர வாழ்க்கையோட இருந்திருக்கலாம். இப்போ உங்ககிட்ட அது கொஞ்சம் கம்மி ஆயிருக்கலாம். அதனால இந்த உறவுகள் என்ன ஆகுது அப்படின்னா தகுதி தராதரம் பார்த்து பேசும். இப்போ உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லைன்ன உடனே உங்களை நிராகரிச்சுட்டு போவாங்க. இதுலயே புரிஞ்சுக்கணும், இவங்க வந்து தகுதி தராதரம் பார்த்து பேசுகிற உறவுகள் அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கெல்லாம் போயா நீங்க அழுதுட்டு இருக்கீங்க பாருங்க, கொஞ்சம் யோசித்து பாருங்க. இவங்கெல்லாம் உண்மையா அன்பு வச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. கண்டிப்பா இருக்கவே இருக்காது. அதே போல ஒரு காலகட்டத்துல அவங்க மேல நீங்க நல்ல அன்பு வச்சிருந்ததுனால அவங்க என்ன சொன்னாலும் நீங்க ஓகே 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 அப்படின்னு சொல்லி எல்லா இதுக்கும் சரி சரின்னு சொல்லி அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிட்டு இருந்திருப்பீங்க, உண்மைதானே? ஆனா பாருங்க, கொஞ்ச நாளைக்கு பிறகு நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை நீங்க அவங்க கிட்ட இது சரியில்லை அப்படின்னு சொல்லி பாருங்க, உடனே அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வேண்டான்னு நிராகரிப்பாங்க. இது எதனால அப்படின்னா அவங்க சொல்றதைதான் நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறதுனால. இப்படி அடக்கி வச்சு ஒரு உறவு உங்களை அடக்கி அடக்கி வச்சு நீங்க யாரு எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தெரியாத அளவு அவங்களுக்காகவே வாழ வைக்கிற உறவு இன்னைக்கு கொஞ்சம் நீங்க எதிர்த்து பேசின உடனே உங்களை வேண்டான்னு சொல்லி நிராகரிச்சுட்டு போகுதா? அதனால சிலவங்க நிராகரிப்பாங்க. இந்த உறவுகளுக்காகவா நீங்க அழணும்? சரியா? இப்போ இப்படி போற உறவுகள்லாம் உண்மையான உறவு இல்லை, புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி நிராகரிச்சு ஒருத்தங்க வந்து உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலக்கி வைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அப்படிப்பட்டவங்க கிட்ட போய் நீங்க கெஞ்சிட்டு நிக்காதீங்க. திருப்பி திருப்பி போய் பேசணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ற தப்பு அப்படிதான். ஏன்னா அன்பு வச்சுட்டோம்ல, அப்புறம் எப்படி நாங்க இப்படி பேசாம இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. கண்டிப்பா நீங்க வந்து நீங்க உண்மையா இருக்கீங்கம்மா, ஆனா அவங்க உண்மையா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க.
அவங்க உண்மையா இல்லை. அதனால அவங்களுக்கு உங்க அன்பை விட, உங்க உண்மையான அன்பை விட அவங்களுக்கு தேவை தேவையான விஷயங்கள் நிறைவேறுது, பணம், அந்தஸ்து, இதுக்குதான் இம்பார்ட்டன்ட். அப்ப இந்த அன்புல ஏதாவது உண்மை இருக்கா? இல்ல இல்ல. ஆனா சில உறவுகளை பாருங்க, எவ்வளவுதான் நீங்க கஷ்டப்படுத்தினாலும் உங்களை மன்னிச்சு பழையபடியும் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கோம். நீங்க எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் பழையபடியும் உங்ககிட்ட வரும். அப்படிப்பட்ட உறவுகளை வந்து அலட்சியப்படுத்தாங்கதுங்க. இது வந்து உண்மையான உறவு. இப்படிப்பட்ட உறவுகளுக்காக அழுறது தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த காலகட்டத்துல உண்மையான உறவுகளை கண்டுபிடிக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால இப்படி ஏதோ தேவைகளுக்காகவும் இல்லைன்னா அவங்களுக்காக நம்ம அவங்களுக்கு அங்க அடிமையா இருக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகவும், இல்லைன்னா பணம் அதிகமா இல்லை அப்படிங்கிறதுக்காகவும் உங்களை நிராகரிக்காங்கன்னா அப்படிப்பட்ட உறவுகள் உண்மையான உறவு கிடையாது. அப்படி ஒரு உறவு இருந்துன்னா அந்த உறவுகள்கிட்ட இருந்து மௌனமா வெளியே வந்துருங்கன்னு சொல்லுவேன். போய் காரணம் கேட்காதீங்க. நீங்க காரணம் கேட்டீங்கன்னா அங்க ஆயிரம் காரணம் வச்சிருப்பாங்க, எதனால பேசல, எதுக்கு பேசல அப்படின்னு சொல்லி. ஒருத்தங்களுக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னா நீங்க தப்பே பண்ணினாலும் அதை சரி அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர தப்புன்னு சொல்ல மாட்டாங்க. பிடிக்கல அப்படின்னா நீங்க சரியே பண்ணுங்க, அது தப்பு தப்பு தப்புன்னு ஏதாவது ஒரு குறைய கண்டுபிடிச்சி ஒரு குற்றம் சாட்டி உங்க மனசை காயப்படுத்திட்டு தான் வெளியே போவாங்க. அதனால நீங்க யாருக்கிட்டையும் உங்களை வந்து ஒருத்தங்க நிராகரிக்காங்க, விளக்குறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கிட்ட வர நிக்காதீங்க, மௌனமா வெளியே வந்துருங்க. ஒரு துரும்ப வர இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். மௌனமா வெளியே வந்துட்டு அவங்க தப்பு, அவங்க பண்ணுனது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி நீங்க அவங்க ஃபீல் பண்ண வைக்கணும். அதுக்காக நீங்க அவங்கள நினைச்சிட்டு எதனால அவங்க நம்மளை நிராகரிக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைவுகளோட சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அவங்க அவங்க பண்ணுனது தப்பு அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? யோசிக்க மாட்டாங்க. அதனால முதல்ல எல்லாத்தையும் குப்பைன்னு சொல்லி உங்களை தூக்கி தூர போட்டாங்கல்ல, உங்க அன்பு குப்பைன்னு சொல்லி தூக்கி தூர போட்டாங்கல்ல, உங்க பாசம் வரம் வேஸ்ட் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க மேல நீங்க வாழ்ந்து காணிக்கணும். இப்படி அன்பே இல்லாத ஒரு உறவுகளுக்காக அழுதுட்டு இருக்கீங்கல்ல, இதனால பாதிக்கப்படுறது நீங்க இல்ல, நீங்க தான், அவங்க இல்ல. அவங்க அவங்க வாழ்க்கைய அழகா ரன் பண்ணிட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. நீங்க தான் அது எதனால எதனால ஏன் நிராகரிக்கல, என்கிட்ட என்ன தப்பு இருக்கு, நான் என்ன பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க காலத்தை உங்க டைமை நீங்க வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
உங்க முழு கவனத்தையும் உங்க வாழ்க்கைக்கு நேரா திருப்புங்கன்னு சொல்றேன். அவங்களுக்காக வாழ்ந்துட்டீங்க, உங்களுக்காக வாழண்டாமா? வாழ்க்கை எத்தனை வருஷம்னு உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை இத்தனை வயசு வரதான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி உங்க வயசாவது இத்தனை வருஷம் நீங்க இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரியாது இல்ல. இருக்கிற நாட்கள்ல கண்ணீர் வடிக்கிறத முதல்ல நிறுத்திக்கிட்டு யார் உங்களை நிராகரிச்சாங்களோ அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும், நல்லா வாழ்ந்து காணிக்கணும், அவங்கள விட உயர்ந்த நிலைமையில வாழ்ந்து காணிக்கணும். இதுலதான் உங்க முழு கவனத்தையும் செலுத்தணுமே தவிர உங்களை நிராகரிச்சவங்களுக்காக அழக்கூடாது. எதனால நிராகரிச்சாங்க அப்படின்னு சொல்லி போய் கெஞ்சி நிற்க கூடாது. அவங்களுக்காக உங்க பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நிராகரிக்கவங்களுக்கு உங்க மதிப்பு தெரியல, அதனால போயிட்டாங்க, அவ்வளவுதான். அந்த அன்பு உண்மையான அன்பு இல்லை, போலியான அன்பு. எப்ப பார்த்தாலும் கால் பண்ணுங்க கால் பண்ணுங்க மெசேஜ் பண்ணுங்க டெக்ஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்க கெஞ்சி கெஞ்சி போய் நின்னீங்கன்னா கண்டிப்பா நிராகரிப்பு உண்டு. அதான் சொல்லியிருக்கேன், அன்பை விட ஒரு அள அன்பு வர ஒரு அளவோட தான் ஒரு ஆளுக்கு கொடுக்கணும். நான் பாசமா இருக்கிறேன் பாசமா இருக்கிறேன்னு சொல்லி கொட்டி கொட்டி கொடுத்துட்டு இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டோன்னு நீங்க தான் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க. இவங்க கிட்ட நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறி முழு கவனத்தை உங்க வாழ்க்கையில செலுத்தி அவங்க கண் காணும்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏமோட வாழுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கை முன்னேறும், முன்னேற்ற பாதையில நீங்க வருவீங்க. அதான் அவங்க கண்டு ஐயோ மிஸ் பண்ணிட்டோமே, நிராகரிச்சிட்டோமே, நம்ம தூக்கி போட்டது குப்பை இல்ல வைரம் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கிறது உங்க கையில தான் இருக்கு, என் கையில இல்ல, உங்க கையில தான் இருக்கு. இப்படி அழுதுட்டே இருக்கிறீங்களா? கண்ணீர் வடிச்சுட்டே இருக்கீங்களா? அப்போ உங்க வாழ்க்கை தொலைஞ்சி. எழும்புங்க. அன்பே இல்லாதவங்களுக்காக கண்ணீர் வடிச்சு உங்க கண்ணீரை வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்க தந்த காயங்கள் உங்க மனசுல இருக்கணும். இது ஒரு வைராக்கியமா இருக்கணும். அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். அப்பந்தான் அவங்களுக்கு நீங்க சிறந்த பதிலடி கொடுத்துருக்கீங்க. அப்போ அழக்கூடாது. முழுவதுமா எழும்பி பிரகாசிச்சுட்டு உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி உங்க வாழ்வாதாரத்தை உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு வந்து அவங்க கண் காணும்படி வாழ்ந்து காணிக்க போறீங்க. அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. ஓகேவா? ஃபீல் பண்ணது மட்டும் இல்ல, ஏன்னா இப்ப நீங்க உயர்ந்த நிலைமைக்கு வந்தாச்சு, உங்க வாழ்க்கை ரொம்ப உயர்ந்துடுச்சு அவங்கள விட அப்படிங்கும்போது மெதுவா வந்து பேச வருவாங்க. இப்படி பேச வரும்போது அவங்களுக்கு அவங்களுடைய பேச்சுகளுடைய இதுதான் மாறி இருக்குமே தவிர அவங்க எண்ணங்கள் அப்படியே தான் இருக்கும்.
அவங்க உங்க அன்பு நம்பி வரல, உங்ககிட்ட இருக்கிற பணத்தை நம்பி வந்திருக்காங்க, ஏதோ தேவையை நம்பி வந்திருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவை பழையபடியும் சேர்த்துக்காதீங்க. இதுதான் நீங்க அவங்களுக்கு கொடுக்குற பதிலடி. ஓகேவா? அதனால கண்ணீர் வடிக்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்காக நீங்க வாழ போறீங்க. இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்குள்ள ஒரு மனசுல ஒரு கிளீனஸ் கிடைச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பாய், see you.